இது என்ன உடைய கொடுத்திருக்கீங்க? என்னோட அரச உடை எங்க?
தற்காலிக மகாராஜா, இப்ப நீங்க உடற்பயிற்சி செய்யணுங்க.
ம்,
நீங்க அரச ஆடைகளை போட்டுக்கிட்டு எப்படி செய்ய முடியும்?
உடற்பயிற்சியா? இப்ப நான் என்ன பண்ணணும்?
நூத்தி எட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
அப்படியா? அதை கண்டிப்பா பண்ணி தான் ஆகணுமா?
எங்க மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் அப்படிதான் செய்வாரு.
அப்படியா? அப்போ சரி, நூறு சூரிய நமஸ்காரங்களை என்னோட சிஷ்யர்கள் கனிமணி பண்ணுவாங்க, மிச்சத்தை நான் பண்றேன்.
எனது குருஜி நாங்களா?
நீங்க எந்த விஷயத்துக்கும் லாயக்கு இல்லடா.
குருஜி மயக்கம் போட்டுட்டாரு, குருஜி மயக்கம் போட்டுட்டாரு. எழுந்துருங்க குருஜி, எழுந்துருங்க. அப்படிதான் சீக்கிரமா எழுந்துருங்க குருஜி, எழுந்துருங்க.
போதும், இதுக்கு மேல முடியாது. இப்ப நான் என்னோட படுக்கை அறைக்கு போறேன்.
ஆனா தற்காலிக மகாராஜா இன்னும் வாள் சண்டைக்கான பயிற்சி எடுக்கணுமே.
ஆ ஆ.
ம்.